அனைவருக்கும் வணக்கம். அணிக்குரல் ஆயிரத்தி எண்ணூறு. அதிலே அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய முத்தைத்தரு போன்று இது ஒரு பாடல். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான. சுத்த சுக பத்தி செய்பவர் சுத்தப்படி முத்தி பெறுகிற சொற்பற்றினை யுற்று தருகிற சுடரோடு. சுத்த சுக பத்தி செய்பவர் சித்தப்படி முத்தி பெறுகிற சொற்பற்றினை யுற்று தருகிற சுடரோடு. சுற்றத்தோடு மொத்த கடவுளும் உற்ற கடல் பற்றி பணி செய்ய உட்பட்ட ஊனர்க்கு படை கொடு துணிவோடு. எத்திக்கிலும் அற்பற்குடர் விழ விற்கை கொடு சுற்றி கடலென வித்திப்புரி குக்கர் கொழு நரி கழுகோடு. வெச்சிப்பட குத்தி பசியற தித்திப்புல ரத்த புசியென விட்டுக்கள விட்டு பதிவரும் அதிதீராம். வெச்சிப்பட குத்தி பசியற தித்திப்புல ரத்த புசியென விட்டுக்களம் விட்டு பதிவரும் அதிதீரா. சத்தி சிவனுக்கு தனி பொருள் வைத்து சொல்ல நத்தி குருகிரி தக்கபதி யொக்க திருவருள் குருவாகி. சத்தி சிவனுக்கு தனி பொருள் வைத்து சொல்ல நத்தி குருகிரி தக்கபதி யொக்க திருவருள் குருவாகி. தட்டுக்கமலத்தில் தவழ்கிற கற்புகலை புற்றி தமிழென தக்க சொல்ல மிக்க தெளிகிற புலவோனே. தட்டுக்கமலத்தில் தவழ்கிற கற்புகலை புற்றி தமிழென தக்க சொல்ல மிக்க தெளிகிற புலவோனே. முத்துச்சர மொத்த குர மகள் பெற்ற தளிர் உற்ற கனிவனம் உட்பட்டொரு விச்சை புரிகிற மணவாளா. முத்தப்பணி பக்தர் கனுதினும் மிக்க பிணி சிக்கச் செல நல முத்திக்கருள் இட்ட தணிகிரி பெருமாளே. மொத்தப்பணி பக்தர் கனுதினும் மிக்க பிணி சிக்கச் செல நல முத்திக்கருள் இட்ட தணிகிரி பெருமாளே. முருகா.